வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். மாணவர்களிடையே தேர்வு பற்றிய அச்சத்தை போக்குவதற்கு கலைகள் பேருதவியாக இருக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இஸ்ரோவின் புதிய தலைவராக திரு வி நாராயணன் நியமிக்கப்பட்டுள்ளார். சர்வதேச விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்கும் தமிழக வீரர்களுக்கு மாநில அரசு உதவியளிக்கும் என துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவைத் தொகுதி இடைத்தேர்தலுக்கு 3 நாட்கள் மட்டுமே வேட்புமனு தாக்கல் செய்ய முடியும் என மாவட்ட தேர்தல் அதிகாரி அறிவித்துள்ளார். கோகோ உலகக்கோப்பை போட்டிகள் புதுதில்லியில் வரும் 13ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளன. இனி விரிவான செய்திகள். மாணவர்களிடையே தேர்வு பற்றிய அச்சத்தை போக்குவதற்கு கலைகள் பேருதவியாக இருக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற தேர்வு வீரர்கள் கலைத் திருவிழா குறித்த சமூக வலைதள பதிவுக்கு பதிலளித்துள்ள பிரதமர், இந்த திருவிழாவில் ஏராளமான இளைஞர்கள் ஒன்றிணைந்து பொதுத் தேர்வுகளை மன அழுத்தமின்றி எதிர்கொள்வதற்கு கலை எந்த அளவிற்கு வலிமையான சக்தியாக திகழ்கிறது என்பதை எடுத்துக்காட்டியிருப்பதாக கூறியுள்ளார். இந்த திருவிழாவில் 30 பள்ளிகளைச் சேர்ந்த 9ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்கள் தங்களது படைப்பாற்றல் திறனை வெளிப்படுத்தியிருந்தனர். நாடு முழுவதும் ஓட்டுநர் பயிற்சி மையங்களை அமைக்க ஊக்கத்தொகை வழங்கப்படும் என மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஒருங்கிணைந்த தானியங்கி சோதனை மையம் மற்றும் ஓட்டுநர் பயிற்சி மையங்களை அமைக்க கூடுதல் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்று கூறினார். நாட்டில் தற்போது திறன் பயிற்சி பெற்ற ஓட்டுநர்களுக்கு பற்றாக்குறை நிலவுவதால் கூடுதல் ஓட்டுநர் பயிற்சி பள்ளிகளை நிறுவ அரசு உறுதிபூண்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். முன்னதாக மாநில போக்குவரத்து அமைச்சர்களுடன் கலந்துரையாடிய திரு நிதின் கட்கரி, சாலை பாதுகாப்புக்கு உயர் முன்னுரிமை அளிக்குமாறு வலியுறுத்தினார். தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் திரு அப்பாவு சென்னையில் நடத்திய செய்தியாளர் சந்திப்பின் போது கேள்வி கேட்ட பத்திரிகையாளர்கள் தடுக்கப்பட்டதற்கு மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கண்டனம் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் போது டிடி தமிழ் தொலைக்காட்சியின் செய்தியாளர் மற்றும் ஒளிப்பதிவாளர் தரக்குறைவாக நடத்தப்பட்டதாக குற்றம் சாட்டியுள்ளார். இதற்கு காரணமான செய்தித்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். செய்தியாளர்கள் என்ன கேள்வி கேட்க வேண்டும் என்பதை அரசு நிர்வாகத்தில் இருப்பவர்கள் முடிவு செய்ய தொடங்கிவிட்டால் ஜனநாயகம் கேள்விக்குறியாகும் என்றும் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். இந்திய விண்வெளி ஆய்வு மையம் இஸ்ரோவின் புதிய தலைவராக திரு வி நாராயணன் நியமிக்கப்பட்டுள்ளார். தற்போதைய தலைவர் திரு சோம்நாத்தின் பதவிக்காலம் முடிவடைவதை அடுத்து கேரளாவில் உள்ள திரவ எரிபொருள் மையத்தில் இயக்குநராக பணியாற்றி வரும் திரு நாராயணன் இப்பதவிக்கு நியமிக்கப்பட்டுள்ளார். அவர் விண்வெளித்துறையின் செயலாளராகவும் பதவி வகிப்பார் என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. திரு நாராயணன் வரும் 14ஆம் தேதி இஸ்ரோ தலைவர் பொறுப்பை ஏற்கவுள்ளார்.
சர்வதேச விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்கும் தமிழக வீரர்களுக்கு பொருளாதாரம் ஒரு தடையாக இருக்கக்கூடாது என்பதில் மாநில அரசு உறுதியுடன் உள்ளதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை நேரு உள் விளையாட்டரங்கில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் சர்வதேச, ஆசிய மற்றும் தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் பதக்கம் வென்ற 1021 வீரர் வீராங்கனைகளுக்கு ஊக்கத்தொகையாக 26 கோடியே 69 லட்சம் ரூபாய்க்கான காசோலைகளை அவர் வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், விளையாட்டுத் துறையில் சிறந்து விளங்குவோருக்கு தமிழக அரசு மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் வேலைவாய்ப்பில் 3% இடஒதுக்கீடு வழங்கப்படுவதை சுட்டிக்காட்டினார். திருச்சியில் 50 கோடி ரூபாய் செலவில் ஒலிம்பிக் அகாடமிக்கு அடிக்கல் நாட்டப்பட்டிருப்பதாக கூறிய அவர், திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் புதிய விளையாட்டு வளாகம் அமைக்கப்படும் என்றும் தெரிவித்தார். இந்தியாவிலேயே முதல் முறையாக ராமநாதபுரத்தில் 43 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒலிம்பிக் நீர் விளையாட்டு அகாடமி அமைக்கப்பட உள்ளதாகவும் திரு உதயநிதி ஸ்டாலின் குறிப்பிட்டார். தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கும் மேம்பாட்டிற்கும் மாநில அரசு உறுதுணையாக இருக்கும் என தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு மு. பெ. சாமிநாதன் கூறியுள்ளார். சென்னையில் நேற்று நடைபெற்ற விழாவில் தமிழ்த்தாய் விருது, உ.வே.ச. விருது, கம்பர் விருது உள்ளிட்ட 16 விருதுகளையும் சிறந்த மொழிபெயர்ப்புக்கான விருதுகளை 10 பேருக்கும் அவர் வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், தமிழறிஞர்களின் இடைவிடாத தொண்டிற்கும் அவர்களது திறமைக்கும் ஊக்கமளிக்கும் வகையிலேயே இந்த விருதுகள் வழங்கப்படுவதாக தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் வரும் 10ஆம் தேதி தொடங்கவுள்ள நிலையில் 3 நாட்கள் மட்டுமே வேட்புமனு தாக்கல் செய்ய முடியும் என மாவட்ட தேர்தல் அதிகாரி திரு ராஜகோபால் சுங்கரா தெரிவித்துள்ளார். ஈரோட்டில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பொங்கல் பண்டிகையை ஒட்டி தொடர் விடுமுறை வருவதால் வரும் 10, 13, 17 ஆகிய தேதிகளில் மட்டுமே வேட்புமனுக்கள் பெறப்படும் என்று கூறினார்.
பொதுமக்கள் வந்து வாக்காளர் பட்டியல் சம்பந்தமான ஏதாவது புகார்கள் இருந்தால் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலும், மாநகராட்சி ஆணையாளர் அலுவலகத்திலும், மாவட்ட தொடர்பு மையம்ல வந்து இருக்கிற அதிகாரிகளை தொடர்பு கொள்ளலாம். அதே போல 1950 அந்த எண்ணில் தொலைபேசி மூலமாக 24 மணி நேரமும் தொடர்பு கொள்ளலாம். இந்த தேர்தல் அறிவிப்பு வந்ததும் தேர்தல் நடத்தை விதிமுறைகள், மாடல் கோட் ஆஃப் காண்டக்ட் அமலுக்கு வந்திருக்குது. இந்த தேர்தல் நடத்தை விதிகள் அமல்படுத்துவதற்காக மூன்று பறக்கும் படைகள், மூன்று நிலையான கண்காணிப்பு குழுக்கள், ஒரு வீடியோ கண்காணிப்பு குழு, ஒரு கணக்குகள் தணிக்கை குழு அமைக்கப்பட்டன. பொதுமக்கள் வந்து இந்த தேர்தல் நடத்தும் விதிகளை வந்து ஏதாவது மீறல் இருந்தாலும், ஏதாவது புகார் இருந்தாலும் சி விஜில் என்ற மொபைல் அப்ளிகேஷன்ல புகார் தெரிவித்து அதுக்கான நடவடிக்கை உடனடியாக நாங்க எடுப்போம்.
பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மதுரை மாவட்டத்தில் நடைபெறவுள்ள தமிழர்களின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு போட்டிகளில் பங்கேற்க 5347 மாடுபிடி வீரர்களும் 12,632 காளைகளும் முன்பதிவு செய்யப்பட்டுள்ளன.
அவர்களின் ஆவணங்களை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் சரிபார்க்கப்பட்ட பின் தகுதியான நபர்கள் அனுமதிக்கப்படுவார்கள் என எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர் ஆகிய மூன்று இடங்களில் நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்கும் மாடுபிடி வீரர்கள் மற்றும் காளைகளுக்கான ஆன்லைன் முன்பதிவு கடந்த 6ஆம் தேதி மாலை தொடங்கி 7ஆம் தேதி மாலை 5 மணி வரை நடைபெற்றது. முன்பதிவில் காளைகள் உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் ஆர்வத்துடன் பங்கேற்று முன்பதிவு செய்தனர். மேலும் மதுரை மாவட்டத்தில் நடைபெறும் மூன்று ஜல்லிக்கட்டு போட்டிகளில் ஏதாவது ஒரு போட்டியில் மட்டுமே காளைகள் பங்கேற்க அனுமதி அளிக்கப்படும் என்றும், காளையுடன் ஒரு உரிமையாளர் மற்றும் காளையுடன் நன்கு பழக்கமுள்ள ஒரு உதவியாளர் மட்டுமே அனுமதிக்கப்படுவர் என்றும் மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மேலும் காளைகள் மற்றும் மாடுபிடி வீரர்களுக்கான ஆன்லைன் முன்பதிவு செய்தவர்களின் சான்றுகள் முழுவதும் சரிபார்க்கப்பட்ட பின்புதான் தகுதியான நபர்கள் மட்டுமே பதிவிறக்கம் செய்ய இயலும் என்றும், அவ்வாறு டோக்கன் பதிவிறக்கம் செய்த நபர்கள் மட்டுமே ஜல்லிக்கட்டில் விளையாட்டில் பங்கேற்க அனுமதிக்கப்படுவர் என்றும் மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மதுரையிலிருந்து எஸ். ரகுராஜா.
இருவரிச் செய்திகள். நேபாள திபெத் எல்லையில் நேற்று நேரிட்ட நிலநடுக்கத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 126ஆக அதிகரித்துள்ளது. தென்கொரியாவில் பதவி நீக்கம் செய்யப்பட்ட அதிபர் திரு யூன் சிக் இயோலை கைது செய்வதற்கான அவகாசத்தை நீட்டித்து அந்நாட்டு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்தோனேஷியாவின் மவுண்ட் இபு எரிமலை வெடிப்பு காரணமாக அப்பகுதியில் விமானங்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. பிரம்மபுத்திரா ஆற்றின் குறுக்கே இந்திய எல்லையை ஒட்டி சீனா புதிய அணை கட்டும் திட்டம் உன்னிப்பாக கண்காணிக்கப்பட்டு வருவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் உத்தம்பூர் பாரமுல்லா ரயில் வழித்தடத்தில் கத்ரா ரியாஷி பிரிவில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள பாதையில் ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் சோதனை நடத்தியுள்ளார். மகாராஷ்டிராவில் பொதுமக்களின் குறைகளுக்கு தீர்வு காண 7 அம்ச செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறு அம்மாநில முதலமைச்சர் திரு தேவேந்திர பட்னவிஸ் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். சென்னையை அடுத்த முட்டுக்காடு படகு இல்லத்தில் 5 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள மிதவை படகு உணவகத்தை மாநில அமைச்சர்கள் திரு தாமோ அன்பரசன், திரு ராஜேந்திரன் ஆகியோர் நேற்று தொடங்கி வைத்தனர். திருப்பத்தூர் மாவட்டத்தில் பள்ளி மாணவர்களின் நலன் கருதி அரசு வழிகாட்டு விதிமுறைகளை பின்பற்றுதல் தொடர்பாக பள்ளிக்கல்வித்துறை உயரதிகாரிகளுடன் ஆட்சியர் திரு தர்பகராஜ் நேற்று ஆலோசனை நடத்தினார். தேனி மாவட்டத்தில் யானைக் கூட்டம் விளைநிலங்களுக்குள் வருவதை தடுக்க வனத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். விழுப்புரத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மகளிர் சுய உதவிக் குழுக்களால் தயாரிக்கப்பட்ட பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை நேற்று தொடங்கியது. சென்னையில் போகி பண்டிகையின் போது சுற்றுச்சூழல் மாசுபடுவதை தடுக்கும் வகையில் பொதுமக்கள் பிளாஸ்டிக் பொருட்கள், டயர் மற்றும் பழைய துணிகளை எரிப்பதை தவிர்த்து தூய்மைப் பணியாளர்களிடம் ஒப்படைக்குமாறு மாநகராட்சி நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். கோகோ உலகக்கோப்பை போட்டிகள் புதுதில்லியில் வரும் 13ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்த போட்டியின் ஏ பிரிவு ஆட்டத்தில் இந்தியா, இலங்கை, அமெரிக்கா, பிரேசில், நேபாளம் உள்ளிட்ட 20 ஆடவர் அணிகளும் 19 மகளிர் அணிகளும் பங்கேற்க உள்ளன.
நியூயார்க்கில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ருஷில் கோஷ்லா, ருமேனியாவின் எரிக் டேவிட் வெர்டஸ் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. நேற்று நடைபெற்ற காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்த இணை கனடாவின் மைக்கேல் அர்சனால்ட், நிக்கோலஸ் அர்சனால்ட் இணையை 7-6, 6-1 என்ற செட் கணக்கில் வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மாணவர்களிடையே தேர்வு பற்றிய அச்சத்தை போக்குவதற்கு கலைகள் பேருதவியாக இருக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இஸ்ரோவின் புதிய தலைவராக திரு வி நாராயணன் நியமிக்கப்பட்டுள்ளார். சர்வதேச விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்கும் தமிழக வீரர்களுக்கு மாநில அரசு உதவி அளிக்கும் என துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலுக்கு 3 நாட்கள் மட்டுமே வேட்புமனு தாக்கல் செய்ய முடியும் என மாவட்ட தேர்தல் அதிகாரி அறிவித்துள்ளார். கோகோ உலகக்கோப்பை போட்டிகள் புதுதில்லியில் வரும் 13ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளன. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.